இலங்கையில பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக பெண்ணிய அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் குரல் கொடுத்தும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியும் வருகின்றன. இருந்தாலுமே ஆங்காங்கே பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மீதான அடக்குமுறைகளும் பாலியல் துஷ்பிரயோகங்களும் இடம்பெறத்தான் செய்கின்றன. நீதித்துறையும் அதற்கான தண்டனைகளையும் வழங்கித்தான் வருகின்றன. ஆனால் குற்ற செயல்களோ குறைந்த பாடாக இல்லை. இந்த நிலையில் 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இளம் குடும்பஸ்தரான குற்றவாளிக்கு கல்முனை மேல் நீதிமன்றம் 30 வருட கடூழிய சிறை தண்டனையை வழங்கியிருக்கின்றது. குறித்த வழக்கு கல்முனை மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜெயராம் ரோக்சி முன்னிலையில விசாரிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அதன் தீர்ப்பு கடந்த 2ஆம் திகதி திங்கட்கிழமை வழங்கப்பட்டுள்ளது. கல்முனை மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜெயராம் ரோக்சியின் தீர்ப்பை கல்முனை மேல் நீதிமன்ற தற்போதைய நீதிபதியாக உள்ள அந்தோணி பிள்ளை ஜூசம் வாசித்து வழங்கியிருக்கின்றார். மேலும் குற்றச்சாட்டுக்கு 10,000 ரூபாய் தண்ட பணமும் தவறும் பட்சத்தில் 6 மாத கால சாதாரண சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 10 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடும் வழங்க தவறினால் 10 வருட கடூழிய சிறை தண்டனையும் ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. 2020ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் குறித்த சிறுமி 3 தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியிருந்த நிலையில கர்ப்பமடைந்து இருந்தார். பின்னர் ஆண் குழந்தை ஒன்றையும் பெற்றெடுத்திருக்கின்றார். குறித்த குற்றத்தை புரிந்தவர் பாதிக்கப்பட்ட சிறுமியின் சகோதரியின் 27 வயதுடைய கணவர் ஆவார் என்பதோடு அவர் 2 பிள்ளைகளின் தந்தையாகவும் இருக்கின்றார். பயிரை பாதுகாக்கும் வேலியே பயிரை மேய்ந்தால் யாரோடு நோகேன் யார் எடுத்து உரைக்கேன்.